palani க்கு பக்கத்துலயே இவ்வளவு அட்டகாசமான வீட்டு மனைகள் இருக்கான்னு என்னை ஆச்சரியப்படுத்தின ஒரு ப்ராப்பர்ட்டி தான் ஸ்வர்ணபூமி. இந்த ஆன் ரோட் ப்ராஜெக்ட் தொப்பம்பட்டி நாலு ரோட்ல கீரனூர் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இதுக்குன்னு தனி பஸ் ஸ்டாப்பே இருக்குங்க. ஸ்வர்ணபூமி டோட்டலா பன்னெண்டு ஏக்கராங்க. அதை நூத்தி எண்பத்தோரு பிளாட்டா பிரிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் நூத்தி பன்னெண்டு சேல் ஆயிருக்கு. டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட ஐம்பது வருஷத்துக்கான லீகல் கிளியரன்ஸ் புக்கையே உங்க கையில கொடுத்துருவாங்க. மினிமம் ஒரு சென்ட்ல இருந்து உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த அளவுல வேணாலும் நீங்க இங்க லேண்டை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒரு சென்ட்டோட ரேட்டு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ஸ்வர்ண பூமியில. நாற்பது அடி மெயின் ரோடு, முப்பத்தி மூணு அடி குறுக்கு ரோடு, ரெண்டு போர்வெல், ஒரு கிணறு, அறுபதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட ஒரு பெரிய தண்ணி தொட்டி, ஒவ்வொரு வீட்டுக்கும் individual pipe line, gardening area, நாலு அடி காங்கிரீட் டிரைனேஜ், டோட்டல் லே அவுட்டுக்கும் சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு. அது மட்டும் இல்லாம கஸ்டமர்ஸ் பேங்க் லோனுக்காக சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக இங்க இருக்கிற அத்தனை பிளாட்டுக்கும் கனரா பேங்க்ல அப்ரூவல் வாங்கி வச்சிருக்காங்க. palani பக்கத்திலேயே ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில ஒரு லேண்ட் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்வர்ண பூமிக்கு வாங்க.